ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாய் அன்பர்கள், சாய் குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் கர்ம வினை தீர்க்கும் ராஜயோக சாயிநாதர் திருக்கோவிலின் சார்பாக நமஸ்காரம். பாபாவுடைய ஹாரத்தி பற்றி பேச வந்திருக்கேன். பாபாவுடைய ஹாரத்தி அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து தமிழ் ஹாரத்திங்கிறது அர்த்தம் புரிஞ்சு பாபாவினுடைய பாடல்களை பாட முடியும். மராட்டியிலங்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக நம்ம என்ன செய்யணும்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். தமிழ் ஹாரத்தியில் வந்து ரொம்ப அருமையான வாசகங்கள் இருக்குது. எங்களோட முற்பிறவியில் நாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திருங்க சுவாமி, எங்களுடைய எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றுங்கள், எங்களுடைய ஒவ்வொரு வாழ்வியல் விஷயங்களிலும் நீங்கள் முன்னிருங்க அப்படிங்கிறதெல்லாம் காலை, மாலை, மதியம், அதாவது இரவு ஹாரத்திகளில் பாடப்படுது. அப்போ அந்த ஹாரத்தி பாடும்போது அந்த தமிழ் பாடல்களை புரிந்து பாடி பாபாவினுடைய பரிபூர்ணமான அந்த அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ள ஹாரத்தியை தமிழில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த மராட்டி மொழியை நம்ம என்ன செஞ்சிடணும்னா ஈஸியாக நமக்கு அந்த பொருள்கள் விளங்கும். இப்போ ஜெய தேவ ஜெய தேவ தத்தா சாயிநாதா பாபா சாயிநாதா அப்படின்றது வந்து எவ்வளவு அருமையான அந்த வாசகங்கள். அதே மாதிரி எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாவற்றையும் பாபா உங்களுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம், கொடுத்திருக்கிறோம். நீங்கள் அதுக்கு எங்களுக்கு குருவாக இருந்து லக்ஷ்மிநாதனாய் நாராயணனாய் இருந்து அருள் பாலிக்க வேண்டும் அப்படின்றது ஒரு வேண்டுகோளாக அப்படி பாபாவோட பாதுகையில் நம்ம அப்படியே சமர்ப்பிக்கிறோம். அப்புறம் முற்பிறவி, பிற்பிறவி, எப்பிறவியில் நாங்கள் செய்த பாவங்கள் இப்பிறவியில் எங்களை வந்து அணுகாதவாறு எங்களை பாதுகாத்து ரட்சித்தருள வேண்டும்னு பாபா நீங்கள் தூங்க போங்க, எங்களுக்கு நல்ல ஆசைகளை கொடுங்க அப்படின்னு பாபா கிட்ட அந்த இரவு ஹாரத்திலே நம்ம கேட்குறோம். இப்படி நாலு கால ஹாரத்திகளும் தமிழில் கேட்டு அதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம மராட்டியிலே பாடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பாபாவுடைய ஹாரத்திகளை மராட்டியிலும் நாம் பாடி பயன்களை அடையலாம். பாபாவின் பரிபூர்ண அருளை அடைய வேண்டும் என்றால் பாபாவின் ஹாரத்தி மிக மிக முக்கியம். பாபாவின் ஹாரத்தியில் பங்கேற்போம். ஒவ்வொரு ஹாரத்தியின் இறுதியிலும் பாபாவிடம் சங்கல்பம் வைத்து சகல நன்மைகளையும் பெறுவோம். ஜெய் சச்சிதானந்த சர்க்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் நிறையா இருந்தால் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜெய் சாய்ராம்.